Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cup ஜெயிச்சிட்டோம், jolly தான். ஆஃப்டர் 11 இயர்ஸ், 11 இயர்ஸ்க்கு அப்புறம் வேர்ல்டு கப் ஜெயிக்கிறோம். 17 இயர்ஸ்க்கு அப்புறம் T20 world cup ஜெயிக்கிறோம். இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேர்ல்டு கப்போ இந்த வேர்ல்டு கப் 9 வேர்ல்டு கப் விளையாண்ட ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒன்று ரோஹித் சர்மா அண்ட் ஒன்று ஷாக்கிபுல் ஹசன். ஷாக்கிபுல் ஹசனை மாதிரி நவுத்தி விட்டாச்சு. ரோஹித் சர்மா மட்டும்தான் 2007இல் இருந்தவர் நேற்று விளையாண்டது. இன்னொருத்தர் இருந்தார் தினேஷ் கார்த்திக், அவர் காமெண்ட்ரிக்கு போயிட்டார். எனிவே, போஸ்ட் மேட்ச்சில் என்ன சொன்னார் பார்ப்போம். மேட்ச் முடிஞ்சோன்னு பேசுனது. அண்ட் இது இல்லாமல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ரொம்ப நேரம் பேசினார், 45 மினிட்ஸ். அது அப்புறமா எடுத்துகிட்டு வராரு அந்த ஸ்பீச் என்ன சொன்னார்னு. அது முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லிவிடுவோம், ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. அண்ட் பரன் பாலாங்கிற ஒரு 40 ருபீஸும், அருண் ஸ்டன்னர்ன்ற ஒரு 100 ருபீஸு, அப்புறம் ஒருத்தர் நியூ மெம்பர் சேர்ந்திருக்காரு, நிரோன் நெராலினிங்கிறவர். Thank you so much Niron Nerani, join membership. ஏன்னா இந்த கான்ட்ரிபியூஷன் தான் ஹெல்ப்ஸ் அஸ் டு channel நடத்த முடியுது. ஏன்னா கம்மியான வியூஸை வச்சு நடத்த முடியாது, உங்களுக்கு தெரியும். Lot of hard work, match பார்க்கணும், ஸ்கிரிப்ட் எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும், பேசணும், எடிட்டிங் டேபிளுக்கு போகணும், எடிட்டர் எடிட் பண்ணணும், பிக்சர்ஸ் எடுக்கணும், அப்லோட் பண்ணணும், ஏன்னா கிராஃபிக் டிசைன் கொண்டு வரணும், தம்ப்நெயில் ரெடி பண்ணணும். It's a long process. எடுத்தோன்னே அப்படிலாம் வீடியோ வந்துடாது. ஸோ இந்த கான்ட்ரிபியூஷன் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட், அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டிருப்பாங்க. இன்னும் நிறையா இருக்குது இந்த மேட்சஸ்லாம் பேசுறதுக்கு. டிஎன்பிஎல்லாம் வரப்போது அதை பற்றிலாம் பேசுவோம். இப்போ கடை கடன்னு போஸ்ட் மேட்சில் என்ன சொன்னார்னு சொல்ல, இயன் பிஷப் தான் இன்டர்வியூ எடுத்தார். Rohit summarise the win, sum up to the சொசைட்டின்ட்டார். டக்குன்னு என்ன சொல்ல வர மக்களுக்குன்னு சொன்னார். ரொம்ப கஷ்டம் அதை சம்மரைஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் நான் what last 4 இயர்ஸாக, 4 வருஷமாக நாங்கள் பட்ட கஷ்டம், what we went through, அதை வந்து வேர்ல்டில் டிஸ்கிரைப் பண்ண முடியாது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டோம், இண்டிவிஜுவலாகவும் ஆஸ் அ டீமாகவும். இன்றைக்கி மட்டும் it is not what we did today. இன்றைக்கி பண்ணது பெரிய விஷயம் இல்லை. கடந்த 3 வருஷமாக நாங்கள் உழைச்சோம் பாருங்களா, அது அதோட பெரிய விஷயம். எல்லா பிளேயர்ஸும் அண்டர்ஸ்டாண்ட் the situation, அவங்ககிட்ட என்னென்ன வேணும், ப்ரெஷரில் எப்படி விளையாடணுங்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே அவங்கவுங்க ஜாப்பை நல்லா பண்ணாங்க. நாங்கள் எல்லாமே ஸ்டக் டுகெதர் ஒன்றா விளையாண்டோம். ஒரு நேரத்தில் இதே மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிற மாதிரி க்ரூசிங். ஏன்னா இவர் 20 பால்ல 24 தான் வேணும். இவர் கிளாஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது டோர்னமெண்ட் ஜெயிக்கணும்னா lot of hard work behind the scenes போட்டிருக்கோம். எடுத்தோன்னே வந்து கப்பை ஜெயிக்க முடியாது. லாட் ஆஃப் ஹார்ட் ஒர்க் ஆகட்டும். Thanks to the management எங்களை வந்து எக்ஸிக்யூட் பண்ண விட்டாங்க பிளானை. Take your own decision, they had the trust, எங்களால் முடியும்னு லிபர்ட்டி கொடுத்தாங்க, டூ what ever you வாண்ட்டுன்னு. Whole tournament நாங்கள் நல்லா தான் விளையாண்டோம். இதுக்கு இந்த கப்புக்கு பின்னாடி நிறைய mind game, so many brain, so many mind has come in between. நீங்கள் கேட்பீங்க எங்கே வந்ததுன்னு. இதெல்லாம் மீட்டிங் நடக்கும் எப்போதுமே மேட்சுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் அப்போ பேசின விஷயங்களாக இருக்கும். அண்ட் ப்ரைம் எக்ஸாம்பிள் எல்லாம் ஒன்றா விளையாடுறதுக்காக வந்து இன்றைக்கி பார்த்தீங்களா, இதுதான் ப்ரெஷரில் எப்படி விளையாடணுங்கிறது தான் நாங்கள் இத்தனை நாளாக மிஸ் ஆகிட்டு இருந்தது எங்களுக்கு. பட் இந்த வாட்டி இவென்ச்சுவலி we did it, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் விராட் கோலி பற்றி கேட்டார். விராட் கோலி ஃபார்மை பற்றி சொல்லுங்கள், what you திங்க்னு. Nobody doubted his form. உலகத்துக்கே தெரியும் அவரோட ஃபார்ம். சில பேர் வேணால் எங்கெங்கே இருக்கிறவங்க மாற்றுக்கிறது சொல்லிட்டு இருப்பாங்க.
15 வருஷமாக is on top. Virat Kohli is on top for the last 15 years. It's not a joke. Come big game, come the man of the ஹவர்ன்ற மாதிரி பெரிய மேட்ச் வரும்போது அவர் கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு எண்டு அவர் நின்றுட்டு ஸ்கோரும் பண்ணார். It is not easy. Ball was doing the talk. 3 wicket வேறு போயிடுச்சு. அவர் விளையாண்டது இல்லாமல் கூடவே வந்து அக்சர் பட்டேலுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைக் ரொட்டேஷன், உங்களுக்கு அவரோட ஃபிட்னஸ் தெரியும். அப்புறம் சிவம் துபே கூட ஸ்ட்ரைக் ரொட்டேஷன், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். Everybody played around him. Virat கோலியோட 76னால தான் நாங்கள் ஜெயித்தோம். ஒரு பெரிய இன்னிங்ஸ் யாராவது ஒரு பிளேயர் கொண்டு வரணும், அது விராட் கோலி கொண்டு வந்துட்டார். When it is needed, this is what it matter, this is what experience shows. Come to the picture. Virat Kohli கரெக்டான நேரத்தில் வந்துட்டார். அக்சரை 47 ரன் மறக்க முடியாது. பிரமாதமான இன்னிங்ஸு, நல்ல சப்போர்ட் கொடுத்தாரு. ஸோ விராட் கோலி is legend அப்படின்னாரு. அப்புறம் போலிங்கை பற்றி பும்ரா பற்றி சொல்லுங்க, என்ன அந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் விக்கெட் எடுக்கிறார் அந்த மாதிரி கேட்டார். பதில் சொன்னார். நான் பும்ரா வந்து நிறைய வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன், அவர் கூடயே விளையாடி இருக்கேன், நிறைய விளையாடிருக்கேன். ஏன்னா இத்தனை வருஷமாக எனக்கே தெரியல அவர் what he brings to the table, எப்படி பண்ணுறாரு அந்த மனுஷன்னு எனக்கே தெரியல. I myself don't know how he does, and happy proud of him. அப்புறம் ஹார்திக் பாண்டியாவும் ப்ரில்லியண்ட்டாக போட்டார் அப்படின்னு சொன்னார். No matter how many runs, கடைசி ஓவரில் எத்தனை ரன் வாங்குறது விட்டுருங்க, கடைசி ஓவர் போகிறதே கஷ்டம் தான். அது 2 ரன் இருந்தாலும் 20 ஓவர் ரன் இருந்தால் நான் தான் ஹார்திக் பாண்டியா போட்டது ரொம்ப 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 முக்கியம். அண்ட் ஹார்திக் பாண்டியாவும் புகழ்ந்தார். அப்புறம் பும்ரா தான் சொன்னேன். Bumrah he himself a master class. He backs his skill. அவர்கிட்ட இருக்கிற திறமையை அவர் he knows when யாருக்கு எப்போ போடணும் அப்படின்னு. அவர் ரிஸ்வானி அவர் தான் போல் பண்ணார் பாகிஸ்தானுக்கு எதிராக. அங்கே தான் மேட்ச் மாறிச்சு. சின்ன ஸ்கோர் டிஃபெண்ட் பண்ணாலும் அதை சொல்கிறேன். நேற்று வந்து மார்க்கோ ஜான்சன் போல் பண்ணார், அங்கே தான் மேட்ச் மாறிச்சு. வெரி கான்ஃபிடென்ட் லேட் அவர். கிளாஸ் ஆக்ட், ஒரு வேர்டில் சொன்னால் is class act Jasprit Bumrah அப்படின்னாரு. அப்புறம் ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல வரேன் அதை சொல்லு அப்படின்னாரு. சொன்னார், ஃபென்டாஸ்டிக், சல்யூட் டு தெம். நியூயார்க்லேருந்து பார்படோஸ் வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப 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 நன்றி. பேக் ஹோம் மறக்க முடியாது. 140 கோடி millions of people late night இப்போது அவங்க மேட்ச் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நாங்கள் thanks சொல்கிறோம். லாங் வெயிட், நாங்கள் மட்டும் வேர்ல்ட் கப்புக்கு வெயிட் பண்ணல, நம்ம whole India was waiting for this tournament. And eventually நாங்கள் கிடச்சிருச்சு எங்களுக்கு. I am very proud what we achieve today. பொறுமையாக எங்களுக்காக சப்போர்ட் பண்ண அத்தனை ஃபேன்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Without fans there is no sports அப்படின்னாரு சிம்பிளாக. இதுதான் அவர் சொன்னது ரோஹித் சர்மா. அவரோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வரேன். அவரோட ரிட்டையர்மெண்ட் பற்றிலாம் பேசியிருக்காரு, அதை அப்புறம் பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அதை சொல்லுங்கள்.